SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை உயர்ந்த சாதி அகம்பாவம். ராமானுஜர் எப்பொழுதுமே ஆற்றுல குளித்து விட்டு தான் கோவிலுக்கு போவார். அது அவருடைய பழக்க வழக்கங்களாக இருந்து கொண்டு வந்தது. ராமானுஜர் கிட்ட நிறைய சீடர்களும் படித்து வந்தாங்க. ராமானுஜர் ஆற்றுல குளிக்க செல்லும் போது நடப்பதற்கு சிரமமாக இருந்ததால பிராமண சீடர்களின் தோளில் கையை போட்டு கொண்டுதான் ஆற்றுக்கு நடந்து செல்வாரு. ஆனா குளித்து விட்டு கோவிலுக்கு போகும்போது மறந்தும் அவர்கள் தோள் மேல கையை போட்டு நடக்கவே மாட்டாரு. தாழ்த்தப்பட்ட குலத்தை சேர்ந்த உறங்காவில்லி அப்படின்ற ஒரு சீடனோட தோல்ல தான் கையை போட்டபடியே மகிழ்ச்சியோட நடந்து செல்வாரு. ராமானுஜரின் இந்த செயல் அந்தன சீடர்களுக்கு பிடிக்கவே இல்லை. ஒரு நாள் வேண்டுமென்றே ராமானுஜர் குளித்து விட்டு வரும் சமயம் உறங்காவில்லி எப்படியாவது அங்க வரக்கூடாது அப்படின்னு முடிவு செய்து இவர்கள் ஒன்று கூடி அவனை தடுத்தும் விட்டாங்க. பிராமண சீடர்கள் ஓடி போய் ராமானுஜருக்கு தோள் கொடுத்தாங்க. ராமானுஜர் தனது தோள் துண்டை தண்ணீரில் நனைத்து ஈரமாக்கி சீடர்களின் தோள் மேல போட்டு அதன் மீது கையை வைத்து நடந்து சென்றாரு. அந்த சீடர்கள் ராமானுஜரை பார்த்து கேட்டாங்க, ஈர துணியை ஏன் எங்க மேல போட்டீங்க அப்படின்னு. அதற்கு ராமானுஜர் சொன்னாரு, உங்களை தொட்டா தீட்டு வராம இருக்கத்தான் இப்படி செஞ்சேன் அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்ட அந்த சீடர்களுக்கு கோபம் வந்தது. தாழ்த்தப்பட்ட இனத்தை சேர்ந்த உறங்காவில்லி தொட்டா தீட்டு இல்ல, உயர்ந்த ஜாதியில பிறந்த எங்களை தொட்டா உங்களுக்கு தீட்டு வந்துருமா அப்படின்னு குமுறினாங்க. இதை கேட்ட ராமானுஜர் சிரித்து கொண்டே சொன்னாரு, உயர்ந்த ஜாதி என்கிற அகம்பாவம் உங்களுக்குள்ள இருக்கு. இங்க யாருமே உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி என்பது எதுவுமே கிடையவே கிடையாது. எல்லாம் நம் மனங்களை பொறுத்தது. பிறக்கும் பொழுது அனைத்து மனிதனுமே சாதாரணமாகத்தான் பிறக்கிறான். அவனுடைய வாழ்க்கையில அவன் வாழும் வாழ்க்கையை பொறுத்து தான் அவன் உயர்ந்து விளங்குகிறானா இல்லை தாழ்ந்து விளங்குகிறானா அப்படிங்கிறது இருக்கு. உங்களை தொட்டா எனக்கு தீட்டு வரும் அப்படின்றதுக்கு காரணம் உங்க மனசு இன்னும் ஊனமாக இருக்கிறது என்பதால தான் உங்களை தொட்டால் தீட்டு வந்துவிடும் அப்படின்னு எனக்கு தோன்றியது. உறங்காவில்லிக்கு அந்த அகங்காரம் இல்லை. அடக்கமும் பண்பும் அவன்கிட்ட நிறையவே இருக்கு. அவனை தொட்டா எனக்கு அந்த அடக்கம் வரும் அல்லவா என்று முகத்தில் அடித்தார் போல கூறிவிட்டு ராமானுஜர் அமைதியாக நடந்து சென்று கொண்டே இருந்தார். இத்தனை துணிச்சலுடனான செயலை அவர் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே செய்திருக்கிறாரு அப்படின்னா அதனால தான் அவர் எம்பெருமானார் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. எல்லாருடைய அன்புக்கும் காரணமாக இருப்பதால தான் அவர் எம்பெருமானார். நம்முடைய வாழ்வியல்ல சாதி அப்படிங்கிறது ஒரு கட்டுக்கோப்பான ஒரு அமைப்புக்காக ஆரம்பத்துல உருவாக்கப்பட்டது. ஆனா அது மக்களின் பிரிவினைக்காக இப்பொழுது பயன்படுத்தி கொண்டிருக்காங்க. நாம் வாழும் வாழ்க்கையை பொறுத்து தான் நாம் உயர்ந்து வாழ்கிறோமா தாழ்ந்து வாழ்கிறோமா என்பது இருக்கே தவிர நம்முடைய பிறப்பில் உருவானது அல்ல அந்த சாதி. கடவுளுக்கு சாதி, குலம், கோத்திரம் என்று எதுவுமே கிடையாது. அவரை பொறுத்தவரை அனைவருமே சமம் மட்டுமே.
இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.